சின்னதா என்ன கஞ்சி கறி வச்சுட்டு சுவான்னு உட்கார்ந்து இருக்க, வயிறு வேற பசிக்க, குழம்பு வச்சுட்டியோ? பால் ஊத்தி வரும்போது வார வரல ஒருத்தன் வஞ்சர மீன் வித்துக்கிட்டு இருந்தா, சரி மீன் குழம்பு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு ஒரே மீன் நினப்பாவே இருக்குமே, சரி நீ மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்து நல்லா இல்ல நல்லா சொல்லிட்டு இருந்தியா? சரி ஒரு மீனை வாங்கிட்டு போ, பாதி குழம்பு வைப்பேன் பாதி பொரிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு மீன் ஒண்ணு வாங்கிட்டு இருக்கேன், குழம்பு வச்சு பொரிச்சு தருவியா?
உங்களுக்கு உங்க ஆத்தாளுக்கு மீன் தங்கணும் நினப்பா இருந்திருக்கும். அதுக்கு என் மேல பழிய சொல்லி என் மேல சாக்கு வச்சு மீன் என்று கேட்டா உனக்கு தான் சின்னதா மீன் எடுத்திருக்கேன் அப்படின்னு என்கிட்ட மலிப்பு என்ன குழம்பு வைக்கிட்டு இருக்கா? உங்க ஆத்தாங்க தெருலன்னு பைப்ல தண்ணி பிடிக்கும் போது சண்டை தானே, சண்டை போட்டாலுமே சண்டைக்குள்ள நல்ல வாய்கிலேயே பேச தெரியல. இந்த மீனை வெட்டி குழம்பு வச்சு அவளுக்கு உடம்பு வலிக்காம உடம்பு குறைஞ்சிருமாமா. ஆத்தாட்டான கூட உங்க ஆத்தா வச்சு தருவா. நல்ல மணக்க மணக்க நீ உங்க ஆத்தால தின்னுங்க.
எப்படி ஆசைப்பட்டு மீன் வாங்கிட்டு வந்திருக்கானே, மீன் குழம்புனா நல்லா சாப்பிடுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தா நீ என்னடா ஆத்தா கூட அப்பன் கூட சொல்லிட்டு இருக்க. உங்க அப்பா வந்தா மட்டும் வகை வகையா சமைச்சு குடிக்க வாய்க்கு ருசியா? என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இழிச்சா மாதிரி தெரியுதோ?
அதை எப்படிங்க என் வாயால சொல்ல இழுச்ச வாயா நான் சொல்ல முடியுமா? கெட்டின பசங்க நான் சொன்னேன். அப்புறம் அவங்க ஆத்தாளுக்கு சொல்லல என்ன அப்படி சொல்லிட்டா என்ன அப்படி சொல்லிட்டா என்ன அப்படி சொல்லிட்டாங்க. எனக்கு எதுக்கு அது தேவை? என்னால மீன் குழம்பு வைக்க முடியாது. கை காலங்கிற பக்கமா இழுக்கு, நான் படுக்க போறேன். மீன் குழம்பு வச்சாலும் சரி, எல்லாம் மீன் காரனு கொடுத்தாலும் சரி, உங்க ஆத்தா உங்க ஆத்தா என்ன செய்வா?
எப்படி அப்படி சொல்லாப்ல மாமே ஆசைப்பட்டு உனக்காண்டி வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்திருக்கானே, வஞ்சர மீன் குழம்பு வச்சு உன் கையால சாப்பிட்ட மாதிரி இருக்குமா? எங்க ஆத்தா வைக்கிறது நல்லே இருக்காது குழம்பு. உங்க கையால பொண்டாட்டி கையால சாப்பிட்டோமா, பொண்டாட்டி கையால சாப்பிட்டாதான் மீன் குழம்பு அப்படியே ஒரு மனமாவும் ருசியா இருக்கும், கையெல்லாம் மணந்து கிடக்குமே, குழம்பு வச்சு தாயேன்.
ஆமா மாமனா மாமே பல்லாத மாமே இவெல்லாம் இந்த மாமே எங்க போனாலும் தெரியல. இன்னைக்கு மாமா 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 வாமான்னு வந்துருவான். அந்தால அவர் வந்துட்டு மீன் தூக்கிட்டு உனக்கு இப்ப மீன் வச்சு தானே, அதுக்காண்டி என்ன காக்கா பிடிக்க அப்படிதானே? அதை முகரையில எழுதி ஒட்டியிருக்க. மொச பிடிக்க நாய் மூஞ்ச பார்த்தா தெரியாது, எந்த நாய் மொச பிடிக்க எந்த நாய் ஓநாய் பிடிக்கணும். அதான் இப்படி ஆண்டோட பேசிட்டு இருக்கியோ.
நான் உன்ன பாசமா பாத்துக்கிட்டேன், ஆனா நீ என்ன புருஷங்கிற ஒரு மரியாதையும் கொடுக்க போறது கிடையாது, ஒரு மனுஷனா மதிக்க போறது கிடையாது. எல்லாம் ஒரு மனுஷன் மீன் வாங்கிட்டு வந்து எவ்வளவு நேரம் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கேன். சரி மாமா கொண்டாங்க குழம்பு வச்சு தரேன், வறுக்கணுமா பொரிக்கணுமா அவிக்கணுமா கறிக்கணுமான்னு கேட்டு உடனே குழம்பு வச்சு இதுக்கு முன்ன மசாலா அரைச்சி கொதிக்க விட்டு மீனை போட்டு இறக்கிருக்காண்டா மணக்க மணக்க சாப்பிட்டுருக்கலாமே. சும்மா தானே வாய் வச்சு வம்பளந்துக்கிட்டு இருக்க, குழம்பு வச்சு தரேன்னு ஒரு வார்த்தை தான் வாயில இருந்து. இவனும் ஒரு பொண்டாட்டி தான்.
நீ என்னதான் பேசினாலும் நான் உங்க பேச்சையும் மயங்க பத்தி கிடையாது. உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு தர போறதும் கிடையாது. நீங்களும் உங்க ஆத்தாலும் எப்படி எப்படி வச்சு சாப்பிடுங்க. எனக்கு அதுக்கு தேவையில்லை. நான் கஞ்சி குடிச்சு பாயச்சி படுக்க வரேன். எனக்கு கை காலெல்லாம் கூட கூட இழுக்கு.
எப்படி என்ன வைக்க முடியாதா? என்ன வைக்க முடியாதா? வைக்க முடியாத போ, நீ வைக்க முடியாது எனக்கு குழம்புக்கு தெரியாது, மீன் குழம்பு சாப்பிடணும்னு நினப்புதான். இவன் வச்சு கொடுத்தா நம்ம திம்போன்னு நினைப்பேன், அவனுக்கு வைக்க தெரியாது, யார் வச்சு கொடுப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? எங்க ஆத்தா போய் மீனை துண்டு துண்டா வெட்டி விட்டு எங்க ஆத்தா நல்ல மணக்க மணக்க வச்சு மணக்க மணக்க பொரிச்சு தந்தா தட்டுல திண்டு ஏம்பாட்டி ஏ போட்டு வருவேன். சரி பிள்ளைதாச்சும் பொம்பளை இருக்காளா அவளும் சாப்பிடுவான்னு இறக்கப்பட்டு கொண்டு வந்தா தலைக்கு மேல இருந்தா தலைக்கு மேல உங்க அப்பா ஏறுவாம்னா அப்படி என்ன நான் பாக்கல போறேன்.
நான் என்ன எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது மீனே அறியாம இருந்தோம்ல, என் புருஷன் தான் மீனை கொண்டு போட்டு அதான் மீன் குழம்பு தின்னு கொழுத்து போய் இருக்க நினப்பு நினப்பு. உங்க மீனை கொண்டு போங்கடா, உங்க ஆத்திர போய் உங்க அப்பன் போய் யார்ட்டுமாங்க. எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நான் நினைச்சது ஒரு கூட மீன் வாங்கி ஒன்னா குழம்பு வச்சு சாப்பிடுவேன். எங்க அப்பன் லேசா ஒரு போன் பண்ணி சொன்னா போதும். எங்க அப்பா ஒரு வண்டியே மீன் கொண்டு இங்க கொண்டு இறக்கிடுவான். ஒத்த மீன் வச்சுட்டு மீன் குழம்பு வச்சு மீன் குழம்பு உயிரை போட்டு வாங்காதீங்க. உங்க அம்மாட்ட போயில உங்க அப்பாட்ட போயில யார்ட்ட வேணாலும் போங்க.
ஏல கோபால், என்ன காலையில மீன் கைமா இருக்கு? இந்த மீன் எங்க வாங்கினா எவ்வளவு ரூபா?
அந்த கதையும் கேட்க வார வரல வந்து மீன் ஊத்திட்டு இருந்தா மீன் பார்க்க நல்ல மீனா இருக்கு, பெரிய மீனா இருக்கு, சரி சின்னதாயிட்டு வாங்கிட்டு கொடுத்தா நல்லா குழம்பு வைப்பால கூட ரெண்டு நாள் சாப்பிட்டு வாய்க்கு நல்லா இல்ல நல்லா இல்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு கையிலன்னு கொடுத்தா அவளுக்கு குழம்பு வைக்க முடியாது. குழம்பு வைக்க அவளே வேலை செஞ்சு சடைஞ்சு போயிருக்கான், கை கால ஒரு பக்கமா இழுக்கா, நீ கொண்டு ஆத்தாட்ட கொண்டு கூட ஆத்தா குழம்பு சாப்பிடுவா.
ஏல இவ்வளவு பெரிய மீனை பிள்ளை பொம்பளை என்ன லட்சம் எப்படி வெட்டி எடுப்பா? நீ வெட்டி சுத்தம் பண்ணி கொடுத்தனா குழம்பு வச்சு தருவா. சும்மா முழு மீன் வந்து கொடுத்து குழம்பு குழம்பு எப்படி வச்சு கொடுப்பா? உங்க ஆத்தரை எப்படி கொண்டு கொடுத்தா உங்க ஆத்தா தூரத்துக்கு போட்டுருப்பா. இவ்வளவு இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இருக்கா. உங்க ஆத்தாட்ட வந்து கொடுத்தல தூக்கி உடனே வேலைக்கரையில விட்டு வீசிருப்பா. ஆமா, இவனுக்கு வெட்டி குழம்பு வச்சு நான் கையில கொடுக்க வலியாம தின்னுட்டு போவான். தின்னுட்டு அப்படின்னு 6 நேரம் அங்கன்னு கொடுத்து அங்கன்னு கொடுத்து வெட்டி கொடு.
புள்ளதாச்சி பொம்பளை முழு மீனோடு கொடுத்தா எப்படி வெட்டுவான்னு கொஞ்சமாவது என் பிரியனுக்கு மண்டையில எட்டு படுதா. மாமனாருங்க சரியா சொல்லுதாரு. அதான் வயசுல உள்ள ஒரு பெரிய ஆள் வேணுங்கிறது. சும்மா முழு மீனோட வச்சுட்டு குழம்பு வச்சா குழம்பு வச்சா குழம்பு வச்சா சொன்னா சொல்லி இருந்தா எப்படி குழம்பு வைக்க? முழு மீன் அந்த சட்டியில போட்டு குழம்பு வச்சிட முடியுமா? வெட்டி தந்தாலும் குழம்பு வைக்க முடியும்.
ஆனா உங்க அப்பா மோவல வாய் தான் காது வரைக்கும் அப்ப நீளமா இழுத்துக்கிட்டு போகுது, கையில ஒண்ணும் கிடையாதப்பா. நான் மீனை கொண்டு கொடுத்தா வெட்டி விட குழம்பு வச்சுதான் நினைச்சிட்டு இருக்கேன். மீன் கூட வெட்ட தெரியாதுங்க, வாயெல்லாம் கிளி கிளியே பேசுற, வாயில நாய் கூட கவாது போல. சரி வெட்டி தாரேன் குழம்பு வச்சுதான்.
ஏல மருமாட்ட அப்படி பேசாதல. ஒரு பிள்ளைதாச்சு பொம்பளைக்கு சிரிச்ச முகத்துல பேசுற, அப்படி சிரிச்சுன்னு பேசாத. அவன் சோகமா இருவா, அப்புறம் கஞ்சி தண்ணி குடியாம கிடந்து போவா. வயிற்றுல ஒரு பிள்ளை என்னத்துக்கு ஆகும்? நீ மீனை வெட்டி கொண்டு கூட அவன் நல்ல குழம்பு வச்சு தருவா.
எவ்வளவு இதை மீனை கொண்டு தந்தேன்னா அப்ப ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதில்ல, எனக்கு மீன்லாம் வெட்ட தெரியாது வெட்டி தாங்க குழம்பு வச்சு தரேன் சொல்ல வேண்டியதில்ல. அதை விட்டுட்டு வேண்டாத பேச்செல்லாம் பேசிட்டாக்கா. வாய் இல்லைன்னா வாய் சை, என்ன பொம்பளைய வாயிலிருந்து சொன்னா உனக்கு என்ன வாயில முத்தாக வந்து முத்து வாயில இருக்கு முத்து.
ஏன்னா அந்த மீன்காரன் கடல்ல இருந்து எப்ப புடிச்சு கொண்டு வந்தாலும் தெரியல. இங்க வந்து எவ்வளவு நேரம் நின்னு பேசிட்டு இருக்க. மீன் நேரம் ஆவாவ கெட்டு போகல. வேற வெட்டதுக்கே ஆவாம வருவா. குழு குழு போய் பிஞ்சுக்கிட்டு போய் மீனை வெட்டி கொள்ள மரும குழம்பு வச்சு தட்டம்.
என்ன கோபால மீனா கழுவு தெருல இருந்து குதிச்ச மாதிரி இருக்க. ஒரு நாள் இங்க இருக்க மாட்டேன். நேத்து கிணத்தி திருப்பி ஆடு மாடை பத்தி நீ தெருல இருந்து இருக்கியே.
முந்தி உள்ள பொம்பளைகள்ட்ட புருஷமார வந்து மீனை கொடுத்து குழம்பு வைனா சரி நீங்க கிணத்து போயிட்டாங்க சுவாலியை பார்த்துலாம நான் குழம்பு வச்சேன்னு மறு பேச்சு பேசாம வாங்கி குழம்பு வைப்பா. இப்ப உள்ள பொம்பளையால மீனை கழுவி வெட்டி கையில கொடுத்தாதான் குழம்பு வைப்பேன், இல்ல நீ வை எல்லாம் ஆத்துல கொடு அப்படின்னு நீட்டுதா வாய் ஏழு ஊருக்கு என்ன செய்ய, நமக்கு வேற போக்கிலேயே கொண்டாட்டிட்டு தான் இருந்து கழுவிக்கிட்டு இருக்கேன், கழுவி கொடுத்தாதெல்லாம் குழம்பு வைப்பா.
ஏல நீ சும்மா தின்னு தின்னு தொப்பையை வாத்திட்டாலே பிள்ளைதாச்சி பொம்பளை குனிய நிம்மரா குத்தைக்க எப்படி சங்கடப்படுவா? எப்படி இருந்து என்ன இந்த மீனை வெட்டி எடுப்பா? எவ்வளவு பெரிய மீனா இருக்கு, எவ்வளவு நேரம் குதிச்சு இருந்து வெட்டுவா? நீ வெட்டி கொடுத்தானே உனக்கு என்ன மேலா வலிக்கு வெட்டி கொடுத்துட்டு போ, எங்க போறே போ.
ஆமா ஏதாவது ஒரு வேலை செய்ய சொன்னா பிள்ளைதாச்சு பொம்பளை பிள்ளைதாச்சு பொம்பளை. முந்தி உள்ள பிள்ளைதாச்சு பொம்பளையா இன்னைக்கு பேர்காலம் ஆகுது வரைக்கும் ராத்திரி பேர்காலம் ராத்திரி வரைக்கும் வேலை தான் செய்வாங்க. அப்படி வேலை செஞ்சு பிள்ளை பத்தி காப்பாத்தின ஆளையில இருக்கிறா இருக்கு. இப்ப செட்டியான படி விட்டு இறங்காத படி விட்டு இறங்காத குடம் தண்ணி தூக்காத குடம் தண்ணி தூக்காத வேற வேலை செய்யாத துணிட்டு கட்டில விட்டு இறங்கிறாத அப்படிங்க அவ.
ஏல சொல்லதுக்கு எல்லாருக்கும் நல்லாதானே இருக்கா? 10 மாசம் சுமந்து 10 வரைக்கும் வலி என்னன்னு தெரியும். ஒத்த மீனை கழுவி கொடுத்தா இவ்வளவு வாய் பேசிட்டு இருக்க. சின்னதா போய் சின்னதா ஏன்னா மீன் கிளம்ப அங்க தெருல இருந்து கிழக்க மாதிரி உட்காந்து வாய் பார்த்துட்டு இருக்கான். தெருல போற ஆளையில போற ஆளு பூரா அப்படி சேர்த்து கதை பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு.
ஆமா உனக்கு என் குடும்பத்துல கும்மி அடிக்கலாம் காலமே கிடையாது. விடியதுக்கு முன்னே சண்டை தானே சண்டை போட்டு இப்பதான் சும்மா இருக்கா வாயை வச்சுக்கிட்டு. மாதிரி நீ சொல்லிட்டு போயிரு மாதிரி வாய் மூடாம ராத்திரி உறங்குற வரைக்கும் என்ன தேவை சொல்லிக்கிட்டே இருப்பா. நீ சும்மா இருக்க சுவாலியை பார்த்துட்டு போ.
பரவாயில்ல, சின்னதா அவ பிரியனை ஒரு சொல்லுக்குள்ள அடக்கிட்டால. பரவாயில்ல பரவாயில்ல. சின்னதா பிரியனை முன்னாலே முடிஞ்சு வச்சிருக்கா. சின்னதானாலும் பிரியம் அப்படிதான் பயப்படுதான். அப்படி ஒரு பிரியம்ல வேணும். ஏங்க ஒத்த மீனை கொண்டு வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? மத்தியான பொழுது ஆயிடுச்சு. அந்த ஒத்த மீனை எம்பிட்டு நேரம் கழுவிட்டு இருக்கல. எப்ப குழம்பு வைக்க? நானும் மசாலா அரைச்சு வச்சுட்டு ஆளை வாசல் எதிர்பார்த்த கண்ணே இருக்கேன். ஆளை கழுவிட்டு இப்ப வந்துடும் அப்ப வந்துடும் இப்ப வந்துடும் அப்ப வந்துடும் பார்த்தா ஆளே காணும். அந்த ஒத்த மீனுக்கு இவ்வளவு நேரம் சிக்க எடுத்துட்டு இருக்கல. இவ்வளவு சிக்க எடுத்து இருந்தா எண்ணெய் குழம்பு வச்சு சாப்பிட்டு மத்த வேலையை பார்க்க வேற சோழி இருந்தா பார்க்கணும். இதுலயே இருந்தா சரியாயிருமா?
எவ்வளவு பெரிய மீன் கொண்டு வந்தாத குடலெல்லாம் எடுத்து வெட்டி கழுவி செதுக்கி எடுக்க நேரம் ஆகும்ல. போனது அதான் வெட்டி தருக்கு. நான் மீன் கடையா வச்சிருக்கேன். எனக்கு மீனை வெட்டி முன்ன பின்ன மீன் வெட்டினாதானே எப்படி வெட்டணும்னு தெரியும். அதை இவ்வளவு நேரம் சிக்கெடுக்கணும்னு எனக்கு போதும் போது நான் இவ்வளவு வாய் பேசிட்டு நீ உனக்கு வெட்டத்துல நீ வெட்ட வேண்டியதானே. நீ ஒரே நட்டுக்கு நான் மீன் வெட்டோம்னா குழம்பு வைக்கணும்னு சாதிச்சுட்டே சாதிச்சு உன்னை மாதிரி பொம்பளை இந்த உலகத்திலே பாக்குறேன். எனக்கு வெட்டத்துல இருந்தா உன்னை வெட்டுனேன். பொம்பளை பேர் பொம்பளை என்ன அப்போ குழம்பு போய்.
நம்மளே மீனை வெட்டி குழம்பு வச்சு குறைச்சலுக்குன்னு ஆளு ரெடியா வரும். எங்க இருந்து வரும்னு சொல்ல முடியாது. குறைச்சலுக்குன்னு அப்படி ரெடியா வீட்டு வாசல் தேடி வந்தா என்ன பிள்ளை, நான் எவ்வளவு ரூபாய் கொடுத்து மீன் வாங்கி தந்துட்டு போயிருக்கேன், இப்படி குழம்பு வச்சுட்டு அப்பா அத்தை பிள்ளைக்கு லட்சணமா இது லட்சணம் அப்படின்னு எங்க அப்பா தான் பிடிச்சி அறுக்க வேண்டியது. இப்ப நம்மளே மீன்களை விட்டாலும் வழி என்னன்னு தெரியுது. நம்ம குழம்பு நான் நல்லா வைப்போம்ல, தாங்க தந்துட்டு கிணத்துக்கு போயிட்டாங்க. கஞ்சி கறி வச்சு வைக்க.
ஏன் ஆத்தா குறுக்கு கை காலம் என்ன வலி வலிக்கு. தோட்டத்துல போய் என்னமோ வேலை செஞ்சா கூட வலிக்காப்ல. அந்த ஒத்த மீனை வெட்டி எடுக்க என்ன வலி வலிக்கு. கை காலம் கூட கூட இருக்கு. என்ன நிக்கவே முடியல. சரி நேரம் படுத்தாதான் நீ ஒண்ணு என்னமும் செய்ய முடியும். என்ன பிடிச்சி குழம்பு இப்போ மீனை வாங்கி.
ஒத்த நாள் மீன்களை கை கால கூட கூட இழுத்துட்டு போய் எத்தனை நாள் நாங்களே இருக்கு. அப்ப எனக்கு என்ன வலி வலிச்சிருக்கோம்? குழம்பு வச்சு வச்சு அவங்க ஆத்தா வந்து உப்பு இல்ல உரப்பு இல்ல அது வேலை இது வேலை வாய்க்கிலேயே வந்து பேசிட்டு போறேன். அப்ப எனக்கு எப்படி வலி வலிச்சிருக்கோம்? இன்னைக்கு வந்து ஏதாச்சும் சொல்லிட்டு அப்ப தெரியும் உனக்கு வலி என்னன்னு.
ஏன் தாயை இவ்வளவு நேரம் எனக்கு மீன் வெட்டியே மேலாம் வலிக்கு. வாண்ட பதில் பேச எனக்கு ஆவியில போய் குழம்பு வை சோத்ததுக்கு வயிறு வேற பசிக்கு. போ அப்பா சும்மா தெருல தட்டை ஏந்திக்கிட்டு இருக்காது. ஏன் அப்பா அந்த கதையை யார்கிட்ட சொல்லி புலம்ப. ஒத்த மீனை வெட்டி எடுக்கமுன்னா குறுக்கெல்லாம் செத்து போச்சு. கூணு குறுக்கெல்லாம் அப்படிதான் உழையுது. அதான் சின்னதா மீனை கொண்டு கொடுத்தாலே நான் குழம்பு வைக்க முடியல குழம்பு வைக்க முடியல சண்டைக்கு வர. இப்பதான் தெரியுது ஏன் சண்டைக்கு வரான்னு.
ஏன்னா மாடு குட்டியெல்லாம் காலையில பத்தி அங்க வந்து போட்டியால மத்தியானம் பொழுதாயிட்டு அது என்ன நீ வெயில கிடக்க எண்ணெயில கிடக்குன்னு ஒரு எட்டு அங்க போய் பாக்குறதுக்குல அதை சின்னதாயிட்டு மீனெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம். அவதான் குழம்பு சேப்பால இங்கே இன்னும் இருந்துட்டு இருக்க. இன்னும் ஒரு எட்டு சாப்பிட்டு தான் போட்டுட்டு இருக்கியா? போய் ஒரு எட்டு பாத்துட்டு வால.
ஏன் அப்ப அந்த ஒத்த மீனை கழுவி எடுக்கணும்னு எனக்கு போதும் போதுன்னு ஆயிட்டு. செத்திய இருந்து போனாதான் என்னால முடியும். அங்க போய் வேலை செய்ய முடியல, ஒரு வேலை செய்ய முடியாது. கை காலம் கூட கூட இழுக்கு வரையும் சாப்பிட்டே பேச நீ சும்மா இரு.
ஏல நீ கிணத்துக்கு போனோம்னு உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டு போல, மாமனாருக்கு மாமிக்கு சேர்த்து கஞ்சி கறி காய் அயலுங்க சாப்பிட வருவான்னு நான் வந்து கேட்டுட்டு இருக்க முடியாது சரியா?
எப்ப என்ன என்ன சொல்லுதா? என் மருமக அப்படியே ஒரு மருமக இப்படியே ஒரு மருமக, ஊர்ல உலகத்துல எனக்கு தான் தங்கமான மருமக கிடைச்சிருக்கா. என் மருமக எனக்கு கீழே மேல விடாம தாங்கு தாங்கு தாங்குதான் மாமா மாமான்னு அப்படிம்பே. அப்புறம் இப்ப என்ன சொல்லிட்டு போச்சது கஞ்சி கறி சேர்த்துக்காயின்னு.